Hi friends, welcome to Ashwin Bharathi vlog. இன்னைக்கு vlog வந்து பார்த்தீங்கன்னா ஆடி முதல் நாள் வெள்ளிக்கிழமை vlog தான் கூட ஷேர் பண்ணி போகிறேன். சாதா வெள்ளிக்கிழமைனாலே ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும் நம்மளுக்கு. இந்த ஆடி முதல் வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்தது இல்லையா? அந்த vlog தான் கூட ஷேர் பண்ணி போகிறேன். ரொம்ப நாளாக வந்து நீங்கள் ஹேர் ஆயில் வந்து ரெடி பண்ணி யூஸ் பண்ணியிருந்தீங்களாக்கா, அதோட ரிசல்ட் என்னன்னு வந்து சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. அதையுமே இந்த vlogல வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. எப்பவும் போல காலையிலேயே வந்து எதிர்க்கிறோன்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். அது என்னவோ தெரியல, இன்னைக்கு வந்து டேப்லெட் அந்த முகத்துல இருக்கு இல்லையா, அதுக்காக நைட்ல மட்டும் ஒரு டேப்லெட் கொடுத்துருக்காங்க. அது போட்டுட்டு படுத்ததால ஆறு பத்துக்கு தான் எந்திரிச்சேன். கட கடன்னு எனக்கா என்னடா பண்றது, ஆறு பத்துக்கு எந்திரிக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு கட கட கடன்னு பாத்ரூம்ல போய் தண்ணியை போட்டு குளிச்சுட்டு அடுத்தது வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருந்தேன். நம்ம என்னைக்கு வந்து ஒரு கொஞ்சம் சீக்கிரமா செய்யணும், பூஜை எல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அன்னைக்கு ஏதாவது ஒரு இந்த மாதிரிதான் நடந்துரும் இல்லையா, அந்த மாதிரிதான் நடந்திருந்தது. கட கடன்னு வந்து எல்லா வேலையும் செஞ்சிருந்தேன். என்னதான் ஃபாஸ்டா செஞ்சாலுமே ஆறு டு ஏழு வந்து என்னால படைக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் ஃபாஸ்டா செய்யணும் வந்து செஞ்சிருந்தேன். ஆனா கரெக்டா வந்து ஆறு டு ஏழு இன்னைக்கு படைச்சே ஆகணும். எப்பவுமே வந்து ஆறு டு ஏழு வந்து படைச்சிடும் வெள்ளிக்கிழமைனாலே. ஆனா அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னால படைக்க முடியல, டைம் ஆயிடுச்சு. நானும் அவசர அவசரமா சரி படைக்க வேணாம், பொறுமையா படைச்சிக்கலான்ட்டு கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சுட்டு நிலைவாசல்ல ஃபர்ஸ்ட் துளசி மரத்துக்குலாம் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு உள்ள வந்து ஃபர்ஸ்ட் அன்னபூர்ணி தாயாருக்கு தான் பூவெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பூஜை ரூம் போவேன். ஒரு சிஸ்டர் வந்து போன வீடியோல வந்து கேட்டிருந்தாங்க, நீங்க வந்து பூ எவ்வளவுதான்க்கா வாங்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கு ஒரு சிஸ்டர் வந்து அவங்க செடி நிறைய வச்சிருக்காங்க, அதுல இருந்து பறிச்சு வைப்பாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து செடி நிறைய செம்பருத்தி பூலாம் வச்சிருக்கேன். ஆனா பூலாம் அதிகமா இல்லாத டைம்ல வந்து அந்த பூலாம் பறிச்சு வைப்பேன். கம்பல்சரி வந்து அலரி பூ வந்து பறிச்சு வச்சிருவேன். மத்தபடி பாத்தீங்கன்னா பூக்கார அக்கா வந்து டெய்லியுமே வந்து பூ எடுத்துட்டு வருவாங்க. அவங்க கிட்ட பன்னீர் ரோஸ் வந்து நல்லா கம கமன்னு இருக்கும். அதனால பூஜை ரூம் நல்லா வாசனையா இருக்கிறதால அந்த பூ வாங்கி வைப்பேன். அது வந்து விசேஷ நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா முப்பது ரூபா கவர் வைப்பாங்க. இல்ல ஒரு சில டைம்ல வந்து இருபது ரூபா தான் வைப்பாங்க. அந்த ஒரு கவர் பூ வந்து எனக்கு கரெக்டா இருக்கும். இது இல்லாம எனக்கு தலைக்கு வச்சுக்கிறது எது, அப்ப அரும்பு சீசன் வந்திருக்கு இல்லையா, இப்பதான் வந்து மல்லிகைப்பூ வந்து வாங்கி வைப்பேன். இப்ப நேத்து வந்து பாத்தீங்கன்னா பன்னீர் ரோஸ் அக்கா வரல, அதனால அரும்பு மட்டும் வாங்கி கட்டி வச்சிருக்கேன். அரும்பு வந்து பாத்தீங்கன்னா கவர் இருபது ரூபா, அதுவுமே வந்து வீட்டுக்கிட்ட கொடுப்பாங்க. அதை தான் வாங்கி வந்து கட்டி வச்சிருக்கேன். ரொம்ப நேர்வா கட்டாம ஓரளவுக்கு நார்மலா வந்து கட்டி வைப்பேன். அது எல்லா சாமி போட்டோவும் கரெக்டா வந்துடும். எனக்கு கொஞ்சம் தலைக்கு வந்துடும், கரெக்டா இருக்கும். இவ்வளவுதான் நான் பூ வாங்குறது, ரொம்ப வந்து வாங்க மாட்டேன். ஒரு சில டைம் வந்து இந்த சம்மங்கி பூலாம் வாங்குறோம் இல்லையா, அப்ப வந்து அதுவுமே வந்து இருபது ரூபாய்க்கு வாங்குவேன். பன்னீர் ரோஸ் ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்குவேன். மொத்தமா நாற்பது ரூபாய்க்கு வாங்குவேன். ரொம்ப அதிகமாலாம் வந்து பூ வாங்க மாட்டேன். இதான் என்னோட பட்ஜெட் வந்து பூ வாங்குறது. இன்னைக்கு ஆடி மொத வெள்ளின்னு சொல்லிட்டு சிகப்பு கலர் சேரீ இல்லைன்னா எல்லோ கலர் சேரீ வந்து கட்டணும்னு பிளான் பண்ணியிருந்தேன். என்கிட்ட எல்லோ கலர் சாரின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு சேரீ தான் இருக்கு. கொஞ்சம் நார்மலா வந்து கட்டிக்கிட்டு வேலை செய்யற மாதிரி இருக்கு. அதனால இன்னைக்கு அந்த சேரீ தான் வந்து கட்டியிருந்தேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வேப்பில வந்து அங்காளம்மன் போட்டோ இருக்கு. அப்புறம் சமயபுரம் மாரியம்மன் போட்டோ வந்து இருக்கு. சமயபுரம் மாரியம்மன் போட்டோ வந்து நாங்க அடிச்சு வச்சிருக்கோம் இல்லையா, அந்த போட்டோ வந்து எடுக்கவே முடியாது. நான் வந்து குலதெய்வ பூஜை மொதல் அன்னைக்கு ஆடி ஒண்ணுக்கே வந்து எடுத்து வச்சு பூஜை பண்ணணும்னு நினைச்சிருந்தேன். அது வந்து ஆணி எப்படி அடிச்சேனே தெரியல. அந்த போட்டோ மட்டும் தனியா எடுக்கவே முடியாது. குங்குமம் வைக்கிறத கூட பாத்தீங்கன்னா எடுக்க முடியாது, அப்படியே தொடச்சிட்டு வைக்கிற மாதிரிதான் இருக்கும். அதனால வேப்பில மட்டும் அவங்களாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை வேலை கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சுட்டு இருந்தேன். ஒரு சிலர் வந்து அக்கா எனக்கு சொந்த வீடு இல்லை, ஆனா எனக்கு வாடகை வீட்டுல செய்யறதுக்கு பூஜை பண்றதுக்கு ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. எந்த வீடா இருந்தாலும் நமக்கு வந்து வாடகை போயிட்டாலுமே அது நம்ம வீடா நினைச்சுக்கிட்டு பூஜை பண்ணுங்க. பூஜை பண்றதுக்கு உங்களுக்கு வசதி இருந்தா கண்டிப்பா வந்து பண்ணுங்க. அப்படி சுச்சுவேஷன் சரியில்லைன்னா விட்டுருங்க, பரவாயில்ல. நம்ம வாடகை வீட்டுல இருந்தா மட்டும் கடவுள் வந்து கொடுக்கறது நம்ம என்ன வேணாம் நான் சொல்லுவோம், வாங்கிப்போம் இல்லையா? அந்த மாதிரிதான் எந்த வீடா இருந்தாலும் பரவாயில்ல, அது நம்ம வீடு மாதிரி நினைச்சிட்டு நீங்க எந்த பூஜை வேணாலும் கண்டிப்பா வந்து பண்ணுங்க. என்னதான் இருந்தாலுமே ஒரு சிலருக்கு வந்து வாடகை வீட்டுல இருந்துட்டு நம்ம பூஜை எல்லாம் பண்றதுக்கு மனசு வராது. ஒரு சிலர் வந்து வாடகை வீட்டுலதான் இருக்கிறான்னு ரொம்ப வந்து கேவலமா பேசுறாங்களா, நான் அந்த மாதிரி எல்லாம் காதுல வாங்கியிருக்கோம். உண்மையிலே வாடகை வீட்டுல இருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம்னு சொல்லுவேன். ஏன்னா வந்து சொந்த வீட்டுல இருந்தாலும் அந்த வாடகை காசுலாம் கொடுவாங்க. ஆனா வாடகை வீட்டுல இருந்தா மட்டும் பாத்தீங்கன்னா கரெக்டா மாசம் ஆனா பத்தாயிரம் ஐயாயிரம் இந்த மாதிரி வாடகை கொடுக்க மாதிரி இருக்கும். எல்லா செலவுகளையும் குடும்பத்தை எல்லாத்தையுமே சமாளிச்சுட்டு ஒரு வாடகைன்னு ஒரு நம்ம கொடுக்குறோம் பாத்தீங்கன்னா அது பெரிய விஷயம்னு சொல்லலாம். அதனால நீங்களே வந்து வாடகை வீட்டுல தானே இருக்கோம்னு சொல்லிட்டு நீங்களே உங்களை வந்து குறைச்சி மதிப்பிடாதீங்க. ஆஹ் அதுக்காக நான் சொல்றேன். ஒரு சிலர் வந்து அக்கா சொந்த வீட்டுக்கு போகிறதுக்கு ஏதாவது பூஜைகள் இருந்தா சொல்லுங்க, பரிகாரம் இருந்தா வந்து சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இந்த வீடு மண்ணு வாங்குறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு இந்த பரிகார பூஜை எல்லாம் வந்து ஒரு கால்வாசி சொன்னாலுமே உங்களோட உழைப்பு உங்களோட எஃபர்ட் வந்து நிறைய இருக்கணும். முக்காவாசி வந்து அதுதான் இருக்கணும். இந்த மாதிரி வீடு வாங்குறது மனை வாங்குறதுக்கெல்லாம் சிறுவாவூர் முருகரை போயிட்டு தரிசனம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அங்க போயிட்டு அவரோட திருப்புகழை வந்து படிக்கிறது ரொம்ப நல்லது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா சிறுவாபுரி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸ் ஆகி அவ்வளவு கூட்டம் வந்து திருச்செந்தூர் மாதிரியே அவ்வளவு கூட்டமா இருக்கு. அதே மாதிரி எந்த கோவிலுக்கு போனாலுமே இந்த கல் எடுத்து வைப்பாங்க இல்லையா, வீடு கட்டுற மாதிரி, அந்த மாதிரி செஞ்சுட்டு வாங்க. நாங்களுமே எந்த கோவிலுக்கு போனாலும் அந்த மாதிரி செஞ்சுட்டு வருவோம். ஏன்னா அந்த மாதிரி செய்யறப்ப பாத்தீங்கன்னா நம்மளுக்கே ஒரு தன்னம்பிக்கை வரும். நம்ம வீடு கட்டணும் வீடு கட்டணும், அங்க கல் எடுத்துட்டு வச்சோமே, அதனால எஃபர்ட் எதனா ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கணும், அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து தோணும். கண்டிப்பா அந்த மாதிரி வந்து செய்யுங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமையில உங்களால முடிஞ்சது வந்து முருகருக்கு விரதம் இருந்து இந்த வாரம் எனக்கு இதை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விரதம் இருந்து நீங்க விளக்கேத்தி பாருங்க, கண்டிப்பா வந்து நடக்கும். அது மாதிரி வீடு கட்டி உங்களுக்கு பாதியிலே நிக்கிது, அடுத்ததா வந்து செய்ய முடியல அப்படின்றவங்க வந்து நாங்க நாங்க என்ன பரிகாரம் செஞ்சேன்னு வந்து பாத்தீங்கன்னா எங்களோட வீடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துல ரெண்டு வருஷத்துல முடிஞ்சது கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமா பாத்தீங்கன்னா பேஸ் மட்டம் போட்டது, அதுக்கப்புறம் செவுரு வச்சு, அதுக்கப்புறம் மெத்த ஒட்டி, அதுக்கப்புறம் நிலைவாசல் வச்சு, இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு வருஷமா பாத்தீங்கன்னா நின்று நின்னுதான் செஞ்சோம்.
அது வரைக்குமே எங்களுக்கு இது ஜாதகம் போய் பார்ப்போம், ஏதாவது பரிகாரம் செய்யணும், அது எதுவுமே இவர் வந்து செய்யவே இல்லை. அதெல்லாம் இல்லை, நம்ம கையில காசு இருந்தா கண்டிப்பா வந்து நடக்கும்னு சொல்லியிருந்தாரு. ஃபேஸ்புக்ல மட்டும் பாத்தீங்கன்னா ஒன்னே ஒண்ணு போ ஏதோ பார்த்திருந்தாராம், அதை மாதிரி செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு வந்து செஞ்சதுதான். ஏதாவது உங்க ஊர்ல வந்து கோவில் வந்து கட்டுவாங்க இல்லையா, அந்த கோவில்ல வந்து புது செங்கல்லாம் போயிட்டு ஒரு ஒத்த படையில நாங்க வந்து பதினோரு செங்கல் வந்து வாங்கிட்டு போயிருந்தோம். உங்களால முடிஞ்சது எவ்வளவு செங்கல் வேணா வாங்கி கொடுக்கலாம். அந்த மாதிரி செங்கல் போய் வாங்கிட்டு சாக்கு எடுத்துட்டு போய் வாங்கிட்டு நாங்க வந்து ரெண்டு பேருமே குளிச்சுட்டு எடுத்துட்டு போய் அந்த பிள்ளையார் கோயிலுக்கு தான் கொடுத்துட்டு வந்திருந்தோம். பிள்ளையார் கோயிலுக்கு தான் கல்லு வந்து கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. எந்த கோவிலா இருந்தாலும் கட்டுறாங்க இல்லையா, அந்த கோயில்ல கொடுக்கலாம். ஒத்த படையில பதினொன்னு ஒன்பது இந்த மாதிரி வந்து கொடுக்கணும். இந்த கல் எடுத்துட்டு போய் நான் கொடுத்துட்டு வந்தோம் இல்லையா, கொடுத்துட்டு வந்து மூணே மாசத்துல வந்து வீட்டு வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணோம். எல்லாமே முடிஞ்சுது. எல்லா டைமும் வந்து அப்படியே வந்து பாதியிலே நின்று போயிடும். இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே முடிஞ்சு சொந்த வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். இந்த பரிகாரத்தை வந்து உங்க கூட வந்து ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா வந்து இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்க. எல்லாருமே நினைக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா அது குடிசையா இருந்தாலும் சொந்த வீடா இருக்கணும்னு தான் நினைப்போம். அந்த மாதிரி சொந்த வீடோட இது எனக்கு என்னன்னு வந்து எனக்கு தெரியும். ஏன்னா வந்து வாடகை வீட்டுல இருந்தோம் இல்லையா, அதனால எல்லாமே வந்து உங்க வீடு வந்து கட்டி வந்து பாதியிலே நிக்குது அப்படின்னா இந்த வந்து கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அது மாதிரி சொந்த வீடு வீடு நிலம் வாங்குறதுன்னா கண்டிப்பா வந்து சிறுவாபுரி முருகரை போய் தரிசனம் பண்ணுங்க. நாங்க வந்து இந்த வீடு கட்டுற வரைக்குமே பாத்தீங்கன்னா எந்த கோவில் போனாலும் எங்களோட வேண்டுதல் வந்து பாத்தீங்கன்னா நாங்க சொந்த வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வேண்டிக்கிட்டு இருப்போம். அது மாதிரி எந்த கோவிலுக்கு போனாலும் நீங்க வந்து கண்டிப்பா வந்து வேண்டிக்கோங்க. பூஜை அந்த பரிகாரம் மட்டுமே வந்து நடக்கக்கூடிய சாத்தியம் கிடையாது. கண்டிப்பா வந்து உங்களோட முயற்சி வந்து நிறைய இருக்கணும். பூஜை எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கிச்சனுக்கு வந்துட்டு லஞ்சு டிஃபன் எல்லாம் செய்யணும். இந்த ஆடி ஒண்ணு வெள்ளிக்கிழமை இல்லையா, அன்னைக்கு வந்து சக்கரை பொங்கல் தான் செய்யலாம்னு வந்திருந்தேன். டைம் ஆனதுலேயே வந்து பாத்தீங்கன்னா என்னால வந்து செய்ய முடியல. அதனால வந்து மாம்பழம் இருந்தது, கொஞ்சமா கற்கண்டு இதெல்லாம் வந்து படைச்சிருந்தேன். எங்களுக்கு வந்து குலதெய்வ படையல் வந்து இந்த மாசத்துல வந்து செய்வோம். கூழ் வச்சு படைச்சிட்டு அதுக்கப்புறம் பொங்கல் போய் வச்சுட்டு வருவோம். அதனால வந்து மூணாம் வெள்ளிக்கிழமை வந்து செய்யலான்னு இருக்கேன். அதனால வந்து இப்ப ரொம்ப சிம்பிளா வந்து செய்ய செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் புடவை வச்சு படைப்போம். குலதெய்வத்துக்கு வந்து வருஷத்துல ஒரு வாட்டி வந்து புடவை வச்சு ப வச்சு படைக்கிற பழக்கம் இருக்கு. அதனால இன்னைக்கு சிம்பிளா வந்து முடிச்சுட்டேன். இன்னைக்கு எப்பவும் போல கிள்ளி போட்ட சாம்பார் தான். வெள்ளிக்கிழமைனாலே கிள்ளி போட்ட சாம்பார், அதுக்கப்புறம் சாம்பார், வேற எதுனா ரசம் இந்த மாதிரிதான் செய்யறது. இன்னைக்கு கிள்ளி போட்ட சாம்பாருக்கு பருப்பு வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒலை போட்டிருந்தேன். இன்னைக்கு லேட்டா எழுந்திரிச்சதால பாத்தீங்கன்னா எல்லாமே லேட் லேட்டா ஆகி போச்சு. அந்த மாதிரி ஸ்கூலுக்கு போறதுக்கு வந்து லேட் ஆயிடுன்னு சொல்லிட்டு எல்லாமே கடகடன்னு செஞ்சுட்டு இருந்தேன். உங்க வீட்டுல ஏதாவது வந்து டைம் ஆயிடுச்சுன்னா உங்க வீட்டுல வந்து வீட்டுக்காரங்களாம் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்களான்னு சொல்லுங்க. எங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா அது வந்து சாத்தியமே கிடையாது, அது நடக்கக்கூடிய காரியமும் கிடையாது. அது சுட்டு போட்டாலும் அது நடக்கவே நடக்காது. என்னதான் டைம் ஆனாலும் என்னதான் என்னால முடியலனாலும் நான் தான் வந்து செஞ்சுட்டே இருப்பேன். அப்படி வந்து செய்ய வந்து நான் கூப்பிட்டாலுமே அது வந்து நானா செய்யற மாதிரிதான் இருக்கும். இது வந்து செய், இது வந்து செய்யினா வச்சுக்கோங்க, இது எப்படி இது எப்படி எடுக்கிறது, இப்படி எடுக்கிறதுக்கு நாமளே செஞ்சுட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு செஞ்சிருவேன். அந்த மாதிரி இன்னைக்கு வந்து அவசர அவசரமா தான் எல்லாமே செஞ்சுட்டு இருந்தேன். காலைல டிஃபனுக்கு வந்து பாத்தீங்கன்னா நேற்று செஞ்ச சப்பாத்தி இருந்தது. சப்பாத்தி மட்டும் பாத்தீங்கன்னா நான் வாரத்துல ஒரு வாட்டியாச்சும் சப்பாத்தி செஞ்சிருவேன். ஒரு வாரம் ஃபுல்லா வந்து சப்பாத்தி கொடுத்தாலுமே சாப்பிடக்கூடிய பசங்க. அதனால நேற்று சு- சுட்ட சப்பாத்தி கொஞ்சம் நைட்டு சுட்டது இருந்தது, அதை வச்சு கொஞ்சம் கிரேவி வச்சு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் தோசை ஊத்தி இன்னும் ஒரு தோசை ஊத்தி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் சாம்பார் எல்லாமே பேக் பண்ணி அனுப்புறதுக்குள்ள பாத்தீங்கன்னா நம்ம லேட்டா தான் ஆகும் இன்னைக்கு வந்து நினைச்சிட்டே இருந்தேன்.
கடகட நான் செஞ்சதுலேயே வந்து பாத்தீங்கன்னா எட்டே முக்காலுக்குலாம் எல்லா வேலையும் முடிச்சுட்டேன். என்னடா இது நம்ம டைம் ஆகிடும்னு நினைச்சேன், கடகடன்னு எல்லா வேலையுமே முடிச்சிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு பரவாயில்லையே கடகடன்னு செஞ்சாலும் சீக்கிரமே செஞ்சு முடிச்சுட்டுமே அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இன்னைக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து உருளைக்கிழங்கு தான் செஞ்சிருந்தேன். பீன்ஸ் மட்டும்தான் இருந்தது. ஆஹ் பீன்ஸ் வந்து பொரிச்சா முட்டை ஊத்தி பொரிச்சா பசங்க வந்து நல்லா சாப்பிடுவாங்க. இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை நான் முட்டை செய்ய மாட்டேன்னா சரி உருளைக்கிழங்கு போய் வாங்கிட்டு வர சொல்லி கிள்ளி போட்ட சாம்பாருக்கும் உருளைக்கிழங்கு காம்பினேஷன் நல்லா இருக்கும்ன்றதால உருளைக்கிழங்கு தான் பொரிச்சு ஸ்கூலுக்கு வந்து அனுப்பியிருந்தேன். ஸ்கூலுக்குலாம் இன்னைக்கு வந்து நிறைய வெள்ளிக்கிழமை வந்து பிளான் வந்து பண்ணி வச்சிருந்தேன். ஆஹ் சந்தைக்கு போயிட்டு கொஞ்சம் விதெல்லாம் வாங்கிட்டு வரணும். அதுக்கப்புறம் துர்க்கை அம்மன் கோயிலுக்கு வந்து போகணும். துர்க்கை அம்மன் கோயில் வந்து போய் ரொம்ப நாள் ஆகுதுன்ட்டு ஆஹ் ரொம்ப வந்து பிளான் பண்ணி வச்சிருந்தேன். அதுல பிளான்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு பிளான் மட்டும் தான் நடந்திருந்தது. அதுக்கப்புறம் இப்போ பசங்க ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்தரை பன்னெண்டு ராவு காலத்துலதான் வந்து போயிருந்தேன். இந்த கோயில் வந்து பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். பெரிய ஆலமரத்துக்கு கீழே துர்க்கை அம்மன் வந்து இருப்பாங்க, நல்லா இருக்கும். எனக்கு வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து ஆள் இல்லை, நானா போய் ஒரு கையில வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு சும்மா ஒரு கிளிப்பு மட்டும் எடுத்துட்டு வந்தேன். அங்க போயிட்டு விளக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த உடனே பாத்தீங்கன்னா பலாப்பழம் வந்து தெரிஞ்சவர் வந்து கொடுத்தாருன்ட்டு எடுத்துட்டு வந்தாரு. அது விழுப்புரம் போறேன், எனக்கு வந்து பாதி பலாப்பழம் அரிஞ்சு பலாப்பழம் கொடுத்தாரு இல்லையா, அவருக்கு வந்து கொடுக்கறதுக்காக அரிஞ்சு தர சொல்லியிருந்தாரு. எனக்கு பலாப்பழம் வந்து எனக்கு அறிய தெரியாது கல்யாணத்துக்கு முன்னாடி. இங்க வந்த பிறகு பாத்தீங்கன்னா நல்லா வந்து பலாப்பழம் அரியறதுக்கு வந்து கத்துக்கிட்டேன். இவர் வந்து பலாப்பழம் அரிஞ்சு கொடுக்க சொல்லிட்டே இருப்பேன். இவர் வந்து அரிஞ்சு தர அரிஞ்சு தரேன்னு சொல்லிட்டே இருப்பாரு. அதுக்கப்புறம் நானா வந்து அரிய கத்துக்கிட்டு இப்ப எவ்வளவு பெரிய பலாப்பழம் கொடுத்தாலும் நான் வந்து அழகா அசால்ட்டா வந்து அரிஞ்சிருவேன். இந்த பலாப்பழம் அரியறதுலயுமே ஒரு விஷயம் ஒண்ணு இருக்கு. இந்த பலாப்பழம் நம்ம அரியறப்ப பாத்தீங்கன்னா ஒரு கொட்டை கூட அடிப்படாம அரிஞ்சா அதான் பலாப்பழம் அரிய தெரியறதுக்கு உண்மையான ஆளுன்னு வந்து சொல்லலாம். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு அரிய தெரியாது. கொட்டை பாத்தீங்கன்னா கொஞ்சம் அரிஞ்சு அரிஞ்சுதான் அறிவேன். இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா நல்லா சூப்பரா வந்து அரிஞ்சு எடுத்துரும். கொஞ்ச நேரத்துலயே வந்து சொலை தனியா பழம் தனியா வந்து எடுத்து வச்சிருவேன். இந்த வருஷம் பாத்தீங்கன்னா பலாப்பழம் வேணும் வேணான்னு வந்து சாப்பிட்டுட்டோம். நிறைய பலாப்பழம் வந்தது. எங்க மாமனார் வந்து பாத்தீங்கன்னா வருஷத்துல கரெக்டா வந்து பலாப்பழ சீசனா வந்து கொடுத்து அனுப்பிடுவாரு. ஒரு சிலர் வந்து உங்க மாமனார் வந்து இருக்காங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. எங்க மாமனார் வந்து இருக்காரு. எங்க பெரிய மூத்தார் வந்து ஊர்ல இருக்காரு இல்லையா, எங்க சொந்த ஊர்ல, அங்க வந்து அவர் கூட வந்து இருக்காரு. மாமியார் வந்து எங்க கூட இருந்தாங்க, மாமனார் வந்து அங்க இருக்காரு. அவர் வந்து கரெக்டா வருஷம் ஆனா பலாப்பழம் வந்துரும் எல்லார் வீட்டுக்கும். அந்த மாதிரி வந்து இந்த வருஷம் நல்லா பலாப்பழம் நிறைய வந்து சாப்பிட்டுட்டோம். கடைசியா வந்து இந்த பலாப்பழம் வந்து நல்லா கலர்லாம் நல்லா சூப்பரா இருந்தது. ஆனா இனிப்பு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியா தான் இருந்தது. பலாப்பழம் அரிஞ்சாலே ஒரு பலாப்பழம் கூட நான் சாப்பிட்டுருவேன், நல்லா டேஸ்டா இருந்ததா. ஆனா இந்த பலாப்பழம் என்னவோ தெரியல, எனக்கு இனிப்பு கம்மியா இருந்ததால எனக்கு அந்த அளவுக்கு வந்து சாப்பிட பிடிக்கல. அதனால வந்து சொலைய மட்டும் எடுத்து வச்சிருந்தேன். எங்க வீட்லயே வந்து பலாப்பழம் அரியற எக்ஸ்பர்ட் வந்து பாத்தீங்கன்னா எங்க மூத்தார் தான் பயங்கரமா நல்லா சூப்பரா அறிவாரு. அதெல்லாம் அரிஞ்சு எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஹேர் ஆயில் வந்து ரெடி பண்ண இல்லையா, அதோட ரிசல்ட் என்னன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து கேட்டுட்டே இருந்தீங்க. ரிசல்ட் வந்து நானும் வந்து உடனே வந்து சொல்ல முடியாது இல்லையா, முடி வளர்ந்த பிறகு என்னோட எப்படி இருக்கு, கொட்டுறது வந்து ஸ்டாப் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பார்த்து சொல்ல முடியும். என்ன தடவுனாலுமே உடனே வந்து அதோட ரிசல்ட் வந்து தெரியாது, கொஞ்ச நாள் ஆகும் இல்லையா. அதனாலதான் கிட்டத்தட்ட மூணு மாசத்துக்கு அப்புறம் இந்த ரிசல்ட் வந்து சொல்றேன். எண்ணெய் வந்து பாத்தீங்கன்னா இந்த வந்து ரெண்டு பாட்டில்ல வந்து எண்ணெய் காய்ச்சின எண்ணெய் ஊத்தி வச்சிருந்தேன். அதுல ஒரு பாட்டில் வந்து தடவிட்டேன். ஒரு பாட்டில் வந்து இந்த ரோஸ் வாட்டர் பாட்டில வந்து ஊத்தி வச்சிருக்கேன். ஏன்னா எண்ணெய் ஊத்துறது கரெக்டா இருக்குட்டு. இன்னொரு பாட்டில் வந்து வேம்பாலம் பட்டை வந்து எண்ணெய் வந்து காய்ச்சி வச்சிருந்தேன் இல்லையா, அந்த பாட்டில் எண்ணெய் வந்து காலியே பண்ணிட்டேன். அது வந்து எனக்கு குளிக்கிறப்பெல்லாம் முன்னாடி வந்து தடவிட்டு குளிக்கிறதுக்கு நல்லா இருந்ததுனால அது வந்து யூஸ் பண்ணியிருந்தேன். அது வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவுதான் இருக்கு. நான் மறுபடியும் வந்து யூஸ் பண்ணணும். எனக்கு வந்து முடி வந்து எனக்கு வளர்றதை விட எனக்கு வந்து கொட்டுறது நின்னா போதும் தான் அந்த எண்ணெய் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். கொட்டுறது வந்து பாத்தீங்கன்னா முக்காவாசி வந்து சரியாயிடுச்சு. கால்வாசி அது வந்து ஒரு இருநூறு முடி வந்து ஒரு நாளைக்கு வந்து கொட்டுறது தான் ரொம்ப அதிகமா வந்து கொட்டுறதுன்னு சொல்லலாம். ஒரு ஐம்பது முடி வர்றது அது நார்மல் வந்து கொட்டுறது கொட்டுறது தான். அந்த மாதிரி எனக்கு வந்து கொட்டுறது ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லாவே இருக்கு. அந்த மாதிரி இந்த முடி வந்து பாத்தீங்கன்னா எனக்கு நீட்டுமே வந்து பாத்தீங்கன்னா போன டைம் வந்து அளந்து பாக்குறப்ப இருபத்தாறு இருந்தது. இந்த டைம் வந்து அளந்து பாக்குறப்ப பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது இருந்தது. ஒரு மூணு இன்ச்சு வந்து வளர்ந்துருக்கு. ராஜலட்சுமி அக்கா கூட போன் பண்ணி சொல்லியிருந்தாங்க, முடி இப்போ உனக்கு வளர்ந்துருக்கு, நானுமே அந்த எண்ணெய் வந்து யூஸ் பண்றேன், ஆஹ் பாப்பாவுக்கு நல்லா செட் ஆயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. என்னோட முடி வந்து இப்பதான் நீட் ஆகுதுன்னு இல்லை, முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா நீட்டா தான் இருக்கும். ஏன்னா குச்சாட்டம் இருக்கும், அதனால வந்து அடிக்கடி வந்து கட் பண்ணி விட்டுரும். இப்ப திருப்பதி போயிட்டு வந்தது பாத்தீங்கன்னா முடி வந்து அப்படியே இருந்தது, வளராமலே இருந்தது. முடி வந்து கொட்டுறது வந்து நிறைய ஆயிடுச்சு. அதனாலதான் அந்த எண்ணெய் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். முடியுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மூணு மாசத்துல வந்து எனக்கு வந்து நிறைய வந்து பேபி ஹேர் வந்து நிறைய இருந்தது. அதை தான் உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்களா. நிறைய வந்து இந்த மண்டையில வந்து நிறைய வந்து வளர்ந்துருந்தது. அந்த மாதிரி ம நம்ம வந்து தலையில வந்து பால்னஸ் வந்து நிறைய இருக்குன்னா கண்டிப்பா வந்து எண்ணெய் தடவினா வளரும். அந்த பால்னஸ் எல்லாம் இல்லாம மழை மழைன்னு சொட்டையாயிடுச்சுன்னா அங்க வந்து முடி வர்றதுக்கு சான்ஸே கிடையாது. அதனால வந்து நிறைய பால்னஸ் வந்ததுன்னா கண்டிப்பா வந்து எண்ணெய் வந்து ரெடி பண்ணி யூஸ் பண்ணி பாருங்க. கண்டிப்பா வந்து முடி கொட்டுறது வந்து நிற்கும். இப்பெல்லாம் வந்து இந்த எண்ணெய் ரெடி பண்றது ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. நம்ம வீட்டுல கிடைக்கக்கூடியது கருவேப்பிலை, செம்பருத்தி, செம்பருத்தி பூ, ஆலுவேரா இந்த மாதிரி இதை வச்சுதான் ரெடி பண்றது. இந்த கரிசலாங்கண்ணி மட்டும் கிடைக்கலாம் வந்து வயல் இல்லைன்னா வந்து கீரைக்கார அக்கா கிட்ட வந்து சொல்லி வச்சாலே அவங்க எடுத்துட்டு வந்து தருவாங்க. கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப யூடியூப்பை வந்து ஓபன் பண்ணாலே வந்து நிறைய வந்து ஹேர் ஆயில் பிசினஸ் தான் நடக்குது. அதனால வந்து அதெல்லாம் தேடி போகாம நம்ம வீட்லயே வந்து நீங்களே ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம கண் முன்னே வந்து நம்மளே செய்யறது வந்து கொஞ்சம் நம்மளுக்கே வந்து நம்பிக்கை கொடுக்கும் இல்லையா? அதனால வந்து சொல்றேன். இதோட நான் எப்படி என்ன செஞ்சேன் அப்படின்றதெல்லாம் வந்து வீடியோவா ஒரு தனி வீடியோ கொடுத்துருக்கேன். அதோட லிங்க் வந்து ஷேர் பண்றேன். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இதோட இந்த vlog முடிச்சு இன்னைக்கு நம்ம ஃபேமிலியில சந்தியாவுக்கு வந்து பிறந்தநாள், இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சந்தியா. எப்பவும் ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருக்கணும். இதோட அந்த vlog முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என்னோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.